புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், தலைவர் டாக்டர் கலைஞரின் புகழ், தலைவர் டாக்டர் கலைஞரின் புகழ், தமிழக முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின், தமிழக முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின்.
தாம்பரம் நகர மாநகர ஐம்பதாவது வட்டத்தில் பாகம் முப்பத்தி நாலு, முப்பத்தி ஆறு, நூற்றி எழு எழுபத்தி ஒன்றுக்கு உட்பட்ட தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம். தமிழ்நாட்டை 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 ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் உள்ள ஒரு கோடி குடும்பத்தினருக்கும் சேர்ந்து தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என்ற உறுதியேற்று நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் விகிதத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரைக்கு எதிராக போராடுவேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கின்றோம். நான் வாக்காளர் பட்டியலில் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் எஸ்ஐஆருக்கு எதிராக துணை நிற்பே எதிராக நிற்பேன் என்று தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கின்றேன். நான் நீட் மற்றும் இளைஞர்களின் முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன். நாம் த மாணவர்களின் உயர்கல்வி நிதிக்காக போராடுவேன். ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கின்றேன். நான் தமிழ்மொழி, பண்பாடு மற்றும் பெருமைக்கு நன்மதிப்பிற்கும் எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன் என்பது போராடுவேன். எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்று உறுதியேற்கின்றேன். நான் பெண்கள், விவசாயி, மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்க வர்க்கத்தினருக்கும் நலன்களையும் பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன் என்று தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என்று இந்த முப்பத்தி நாலு, முப்பத்தி ஆறு, நூற்றி எழுபத்தி ஒரு பாகம் ரங்கநாதபுரம் பகுதியில் இருக்கின்ற இந்த பாகத்தில் உள்ள கழக நிர்வாகிகளும் மற்றும் பிஎல்யூ டூ, பி பிடிஏஓ ஆகியோர் இணைந்து இந்த உறுதிமொழியை ஏற்கின்றோம். தலைகுனிய விட மாட்டோம், தலைகுனிய விட மாட்டோம்,
தலைகுனிய விட மாட்டோம், தலைகுனிய விட மாட்டோம்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம்,
தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம்,
தலைகுனிய விட மாட்டோம், தலைகுனிய விட மாட்டோம்,
தலைகுனிய விட மாட்டோம், தலைகுனிய விட மாட்டோம்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம்.
பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் பேரறிஞர் அண்ணாவின் புகழ், கழகத் தலைவர் தலைவர் தளபதி புகழ் வாழ்க.
ஓங்குக, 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 வாழ்க.
ஆ அப்படியே இங்கே பார்த்துருங்க. பா இங்கே பார்த்துட்டு.
போட்டோ எடுப்பா.
இங்கே
பிரவீனா, அவங்கள்ட்ட கேமரா கொடு. ஆ பிரகாஷ்.
போட்டோ போட்டோ விஜய்.
இங்க பாரு.
என்ன பெரிய
ஆ இருங்கண்ணா, முடிச்சுட்டு
ஐயா.
நீங்கள் போட்டிங்கண்ணா? பிரகாஷ் போட்டிங்கண்ணா.
போடா.
அடுத்தது இருங்க. ம் இப்படி வச்சுங்க.
இங்க பாருமா, இங்க பாரு, அங்க பாரு.
ம் இன்னும் கொடுத்து அனுப்புங்க. ஆ தம்பி பாப்பு
ஸ்கூல் பசங்களுக்கு
என்னதான்?
அம்மா ஸ்வீட் வாங்கிக்கோ, வாங்கம்மா.
ஆ வா, இந்தா இந்தா இந்தாம்மா.
வாங்கம்மா வாங்கம்மா.
வா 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 வா, இங்க வா. விடு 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 விடு.
வாங்க, உங்களை தேடியே வரும் இனிப்பு. ஆ நல்லா படித்து நல்லா மார்க் எடுங்க.
இந்தாப்பா இந்தாப்பா தம்பி.
இந்த வருஷம் டென்த்தா
ஏய் தம்பி,
டுவெல்த்தா காலேஜ் லைஃபே அதில் தான் இருக்குது.
ஏய்
ஆ ஆ வாங்க.
இன்னொன்று கொடு. இந்த முருகா, இந்தாம்மா இந்தாம்மா.
வாமா வாடா குமாரு.
ஆ இதோ இரு. இந்தா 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 தம்பி, அண்ணன்கிட்டே கொடுத்துருவா. Right, very good.
ஆமாம், கையை வச்சு.
அப்படி நில்லு வா, அப்படி நில்லு வா. ஏய், ஒரு போட்டோ எடுத்துட்டு போயிடலாம் வா, போட்டோ எடுத்துட்டு போயிடலாம் வா.
ஆமாம்,
விஜய் வா, விஜய் வா.
வா வா
பாக என்ன போடணுமாப்பா?
இல்லை நான் இந்த சைடு ஒரு கை அந்த சைடு ஒரு கை பிடிங்கண்ணா. அண்ணா கீழே வேணாண்ணா, காலு கீழே
பிரகாஷ், பிரகாஷ் இல்ல இல்ல, பிரகாஷ் போ, போ, வாங்க, வா. வா, நீ ஒரு ஒரு ஆள் இப்படி பிடிச்சிக்கப்பா.
அப்பா கீழே பாகன் போடுங்கப்பா. வேணாம், பாகன் போடுங்க சார். விடுப்பா, அப்புறம் போட்டுக்கலாம்.
இல்லை, அதில் போட்டு
ஏ, நம்ம மூணு
இதோ இருக்கு.
லைட் அடிக்க லைட் அடிக்க
பாகம் வேற வீடியோல சொல்லிக்குது.
ஆமாம் ஆமாம், விட்டுருப்பா.
ஆ நில்லு, வா அப்புறம் வா
வேணாம் வேணாம் வேணாம்.
வா வா இவனே
வா, டக்குனு எடுப்பா, டக்குனு வா வா.
அண்ணாண்ணா
அது போய்
பிரவீன் உள்ள வா.
நீ உள்ள போயிடு.
வா வா
ஆ சரிங்க, தாங்க தாங்க தாங்க.
வா, நீ எடுத்துட்டு வா. நீ
கூட அவர்கிட்ட கூட அவர்கிட்ட கூட
ஆனா பேக்ல போயிடணும்.
கும்பிடுங்க.
மேலே கூடி கூடி கூடி.
ஆ இதோ இருங்க. இந்தாண்ணா. அண்ணா மொபைல்.
அமுச்சு விட்டுருலாம்.
நில்லுப்பா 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 நில்லுப்பா. மொபைலில் போடுறான்.
நாங்கள் தானே போயின்னு இருக்கிறோம்.
தாம்பரம் நகரம் மாநகரத்துக்கு உட்பட்ட ஐம்பதாவது வட்டத்தில் பேரறிஞர் பெருந்தகை காஞ்சி தந்த புதல்வன் பேரறிஞர் அண்ணாவின் நூற்றி பதினேழாவது பிறந்த நாளை முன்னிட்டு ஐம்பதாவது வட்டத்தில் உள்ள பாகம் எண் முப்பத்தி நாலு, முப்பத்தி ஆறு, நூற்றி எழுபத்தி ஒன்றுக்கு உட்பட்ட பாகங்களில் பிடிஓ மற்றும் பிஎல்யூ டூ ஆகியோர் இணைந்து ஒவ்வொரு பாகங்களிலும் உள்ள கழகத் தோழர்கள் அந்த பாகத்திற்குடைய நிர்வாகிகள் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாட்டை தலைகுனிவிட மாட்டோம் என்று கழகத் தலைவர் அண்ணன் தளபதி அவருடைய ஆணையை ஏற்று நமது பகுதியிலே சிறப்பாக கோலாகலமாக பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவுடைய பிறந்த நாளை கொண்டாடும் வகையிலே சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து தொடர்ந்து நாளை பேரறி தந்தை பெரியார் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டும், அதைத் தொடர்ந்து பதினேழாம் தேதி கரூரில் நடக்கின்ற முப்பெரும் விழா பொதுக்கூட்டத்தில் கழகத் தோழர் அனைவரும் கலந்து கொள்வதென்று சீரும் சிறப்புமாக நடைபெறுகின்ற இந்த முப்பெரும் விழாவை விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிப்போம் என்று உறுதியேற்று தல தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம் என்று வீர சபதமேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.